கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1960ஆம் ஆண்டு அமெரிக்காவிலே இருதய சிகிச்சை அளிக்கும் நிபுணர்கள் ஒரு மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த சிலர் அருகிலே தேநீர் கடையிலே தேநீர் அருந்திக் கொண்டிருக்கும் போது ரெண்டு பிரபல மருத்துவர்கள் மற்றவர்களை பார்த்து சொன்னார்கள், நமக்கு அருகில் இருக்கும் அந்த ரெண்டு பட்டணங்களிலும் ஒரே மாதிரி வேலைக்குத்தான் செல்லுகிறார்கள். ஆனால் ஒரு பட்டணத்திலிருந்து மட்டும் அதிக இதய நோயாளிகள் நமக்கு சிகிச்சைக்காக வருகிறார்கள். அது ஏன் என்று தெரியவில்லை என்று சொன்னார். அப்பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த இளம் மருத்துவர்கள் சிலர், அது உண்மைதானா என்று நாம் பரிசோதிக்க வேண்டும் என்று தங்களுக்குள்ளே ஒரு குழு அமைத்துக் கொண்டு 2 வருடம் ஆராய்ச்சி செய்தார்கள். அதன் முடிவிலே அவர்கள் ஒன்று சொன்னார்கள். ரெண்டு பட்டணங்களிலும் உள்ளவர்கள் மிகப்பெரிய அந்த கார் ஃபேக்டரியில தான் வேலை பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு பட்டணத்தின் கலாச்சார பண்புகளின்படி அவர்கள் குடும்பத்தோடு அதிக நேரம் செலவிடுகிறார்கள். வேலை முடிந்ததும் வீட்டுக்கு வந்து குழந்தைகளோடு கொஞ்சி மகிழ்ந்து தங்களுக்குள்ளே நல்ல உறவுகளோடு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரர், தாங்கள் வாழும் தெருவில் உள்ளவர்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுகிறதா என்றெல்லாம் அவர்கள் விசாரிக்கிறார்கள். விடுமுறை நாட்களை எப்படி சந்தோஷமாக கழிப்பது, இப்படியெல்லாம் அவர்கள் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். ஆனால் மற்றொரு பட்டணத்திலே அவர்களுடைய கலாச்சார பண்புகளின்படி அவர்கள் வேலை முடிந்ததும் மனமகிழ்ச்சி மன்றங்களுக்கு சென்று விடுவார்கள். இரவு வெகு நேரம் கழித்து வீட்டுக்கு திரும்புவார்கள். மிகவும் குறைந்த நேரம்தான் தன் பிள்ளைகளோடும் மனைவியோடும் செலவிடுகிறார்கள். அதிகாலையிலே வேலைக்கு சென்று விடுகிறார்கள். அவர்கள் பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது, அந்த தெருவில் என்ன நடக்கிறது, அதை கூட அறிந்து கொள்வதில்லை. அதையெல்லாம் பார்த்துக்கொள்ள அரசாங்கம் இருக்கிறதே என்று அவர்கள் தங்கள் சுயநலம் சார்ந்த வேலைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிரச்சனைகள் வரும்போது யாருடனும் அவர்கள் விவாதிப்பதில்லை. யாருக்கும் யாரும் ஆலோசனை சொல்வதில்லை. அது நம்முடைய வேலை இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் குடும்பங்களோடு வாழ்கிறவர்கள், அங்கே முதியவர்கள் இருக்கிறார்கள், பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள். பிள்ளைகள் வளரும்போது பெற்றோர் நல்ல ஆலோசனையை சொல்லி அவர்களை வழிநடத்துகிறார்கள். எனவே அவர்களுக்குள்ளே மனமுறிவு, சோர்ந்து போதல் ஆகியவையெல்லாம் அதிகம் இருப்பதில்லை. எனவே அவர்கள் மனநலம் உள்ளவர்களாக வேலையோடு இந்த உலக வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாக கழிக்கிறார்கள். இது அவர்கள் கலாச்சாரம் அவர்களுக்கு கொடுத்த பரிசு என்று கூட சொல்லலாம். அவருடைய வாழ்வியல் முறை அப்படி அன்பு சார்ந்ததாக இருக்கிறது.
அதனால் தான் அவர்களிலே குறைவான அளவு மனநோய் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு அறிக்கையை கொடுத்தார்கள். அந்த கருத்து உலகில் உள்ள பல மருத்துவர்களாலும் ஆராயப்பட்டு ஆம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே இதய நோயாளிகளுக்கு மன ரீதியாகவும் நாம் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டார்கள். கலாத்தியர் 6:2, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். எனவே அப்படிப்பட்ட மனநிலையிலே இருப்பவர்களுக்கு சரீரத்திலும் உபாதைகள் குறைவாக இருக்கிறது. அவனவன் தனக்குரியவைகளை மட்டுமல்ல பிறருக்கானவைகளையும் நாடுவானாக என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. அதை மனதிலே ஏற்று பலவீனர்களை சேர்த்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் அளித்து ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ண கடவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனை உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமீன்.